நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம வாயு சம்மந்தப்பட்ட முத்ராக்களையும் வாயுக்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இதில் ஏற்கனவே பார்த்திங்கன்னா நம்ம பிராண முத்ரா, அப்புறம் அபான முத்ரா, அதுக்குரிய வாயுக்களை பற்றி பேசியிருக்கிறோம். சமானன் பற்றி, சமான வாயுவை பற்றி லைட்டாக பேசியிருக்கிறோம். இன்றைக்கி நம்ம பேச போகிறது என்னென்னு பார்த்திங்கன்னா வியான வாயு அண்டு உதான வாயு. வியான வாயு என்ன பண்ணும், உதான வாயு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, வியான வாயு அப்படிங்கிறது நம்ம உடம்பு இருக்கலாம், நம்ம உடம்பு வந்து கனமாக இருக்கும், ஆனால் வெயிட் தூக்க நம்ம எனர்ஜி முடியாது. அப்படின்னா வியான வாயு கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ வியான வாயு ஜாஸ்தியாக இருந்தால் நம்ம 50 கிலோவாக இருந்தாலும் 1000 கிலோவை ஈஸியாக தூக்கிடலாம், இலகுவாக தூக்கலாம். ஸோ நம்ம உடம்பை ஏன்னா அதாவது ரொம்ப கனமான பொருள்களை இலகுவாக தூக்குறதுக்கும் நம்ம இலகுவாக மூவ் ஆகுறதுக்கும் பயன்படுற வாயு என்னென்னு பார்த்தீங்கன்னா அதான் வியான வாயு. உதான வாயுன்னு ஒன்று இருக்குது. உதான வாயு வந்து எப்படி வியான வாயு வேலை செய்யுதோ அதே மாதிரி உதான வாயு வேலை செய்யும். ஆனால் உதான வாயுடைய ஃபங்க்ஷன் பூரா ஆக்ஷன் பூரா பார்த்தீங்கன்னா கழுத்துக்கு மேலே. நம்ம தைராய்டு பிரச்சனை, அந்த பிரச்சனை, மூளைக்குள்ளே பிரச்சனை, மூளைக்குள்ளே ரத்த ஓட்டம் கம்மியாக இருக்குது, மூளைக்குள்ளே நமக்கு ரொம்ப தலைக்கணம் பாரமாக இருக்குது, இந்த மாதிரி எல்லாம் ஒரு கண்டிஷன் இருந்ததுன்னா அதுக்கு அதை சரி பண்ணுறதுக்கு உதான வாயு. இந்த உதான வாயுங்க அப்படின்னா மேல் நோக்கி எல்லாத்தையும் கொண்டு போகும். வியான வாயுங்கிறது உடம்பு ஃபுல்லாக ஏகமாக கொண்டு போகும். இப்போ நம்ம மூளை சம்மந்தமாக பிரச்சனை இருக்குது, சிந்தனை சம்மந்தமாக பிரச்சனை உதான வாயு. உடம்பு சம்மந்தமான பிரச்சனைன்னா அதுக்கு வந்து வியான வாயு. ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியணும். உதான வாயுக்கும் வியான வாயுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான். உதான வாயு மேல் நோக்கி, வியான வாயு சமநிலையில் எல்லா இடத்துக்கும் பரவும். இந்த சில பேர்லாம் சொல்லுவாங்க கை உழைச்சிது, கை தூக்க முடியல, விரல்கள்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொன்னாலே இந்த வியான வாயு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. இந்த வியான வாயில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய ஆள்காட்டி விரலையும் நம்மளுடைய மோதிர விரலையும் ஃப்ரீயாக விட்டுட்டு மீதி உள்ள 3 விரல்களையும் ஒன்று சேர்த்தோம்னா இது வந்து வியான வாயு. வியான வாயு. இந்த வியான வாயில தான் ரத்தம் வந்து என்ன ஆகுது, சம நிலையில் எல்லா இடமும் பரவுறது. அதே மாதிரி நரம்புடைய சக்திகளும் நம்ம உடம்பு முழுவதும் சமமான நிலையில் வந்து என்ன பரவப்படுது. உதான வாயு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு விரல், ஒரே ஒரு விரல். இது வந்து நம்ம ரத்தத்தை என்ன பண்ணுது, மேல் நோக்கி செல்றது. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல ஆர்டரி அண்டு வெயின் சொல்லுவாங்க. ஆர்டரிங்கிறது வந்து நம்முடைய பிளட் சர்க்குலேஷன் சக்திகளை கொண்டு போகிறது. வெயின்கிறது சக்தி உடம்புக்கு கொடுத்துப்பட்டதுக்கு அப்புறமா அதில் உள்ள கழிவுகளெல்லாம் அகற்றுறதுக்கு பயன்படுறது வெயின். இந்த உதான வாயில வந்து பார்த்திங்கன்னா வெயின் நல்லா வேலை செய்யும். சூப்பர்ஃபிஷியல் உடம்போடைய சூப்பர்ஃபிஷியலாகவும் வேலை செய்யும், பிரெயின்லேயும் நல்லா வேலை செய்யும்.
வியான வாயுங்கிறது உடம்புல நம்ம சக்தி ஓட்டங்களை பலப்படுத்துகிறது. பிராணமுத்ரா போடுற மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்குன்னு வச்சுங்களேன். இதில் நம்ம பிராணமுத்ராவில் வந்து பார்த்திங்கன்னா பிராணன் உள்ள வருது, அது என்னது பல ஆக்ஷனாக பிரியுது. ஆனால் இது வியான வாயுவில் அந்த சக்தியை மட்டும் தனியாக கொண்டு போகும். இப்போ கல்லீரல்னு சொல்கிறோமா, கல்லீரல் நம்ம உடம்புல வந்து என்ன பண்ணுது, நிறைய சக்திகளை உருவாக்கி ரத்தத்தில் கலந்து விடுது. அந்த ரத்தத்தில் கலந்ததுக்கு அப்புறமா ஒரு எனர்ஜி ஃபார்ம் ஆகுது பாருங்களேன், அந்த எனர்ஜி தான் வியான வாயு. ஸோ எந்த அளவுக்கு நமக்கு வியான வாயு நல்லா இருக்குதோ, வியான வாயு எந்த அளவுக்கு நமக்கு நல்லா இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து நம்ம உடலை வந்து சுகாதாரமாக, ஆரோக்கியமாக, இலகுவாக எல்லா இடத்துலையும் மூவ் பண்ணக்கூடிய ஒரு நிலையில் பயன்படுத்தலாம். இப்போ நம்ம ஒரு சிரிக்கிறோம்னு வச்சுக்கலாம், சிரிக்கிறதுல ஒரு தடை இருக்குது, அழுகிறதுல கூட ஒரு தடை இருக்குது அப்படின்னா அந்த தடைகள் இருக்காது, எல்லாமே யதார்த்தமாக இருக்கும். இப்போ இந்த இதே வியான வாயுவை வந்து நம்ம இதயத்துக்குள்ளேயே நல்லா பரப்பணும். இதயத்துலேருந்தும் எல்லா இடத்துக்கும் சமம். சங்கு முத்ரான்னு ஒரு முத்ரா இருக்குது. நம்ம கை பார்த்திங்கன்னா சங்கு மாதிரியே இருக்கும், சங்கு மாதிரியே இருக்கும். வச்சுக்கோங்களேன், சங்கு மாதிரியே. சரி, சங்கு மாதிரி இருக்கும். அந்த சங்கு முத்ரா போட்டோம் அப்படின்னு சொன்னால் இதே வியான வாயு இன்னும் எக்ஸ்ட்ரா ஃபங்க்ஷன் ஆகி எல்லா இடங்களும் இன்னும் இலகுவாக பாயும். ஸோ இந்த வியான மாத்திரை முத்ரா அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா இந்த கைப்பிடிப்பு, கால் பிடிப்பு, சதைப்பிடிப்பு, ரத்த ஓட்டம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற சொல்கிற இடங்களுக்கு பூரா இந்த வியான முத்ரா என்ன பண்ணிக்கலாம், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வியான முத்ரா எப்போ யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நம்ம சாப்பிட்டது செரிமானமானதுக்கு அப்புறம்தான் வியான முத்ரா யூஸ் பண்ணலாம். நம்ம சாப்பிட்டுட்டோ இல்லை வயிறு பெருசாக இருக்கிறப்பவோ அந்த மாதிரி டயத்தில் நம்ம யூஸ் பண்ணோம்னா வியான முத்ரா ஃபங்க்ஷன் ஆகாது. உதான முத்ராவும் அப்படி தான், நல்ல செரிமானம் நல்லா ஆயிருக்கணும், ஓரளவு உடம்பு வந்து எம்டியாக இருக்கணும். உதான முத்ராவுக்கு ரொம்பவுமே எம்டியாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம முத்ரா போடுற நேரம் வயிறு எம்டியாக இருக்கணும். வியான முத்ராவுக்கு செரிமானமான ஃபீலிங் இருந்தாலே போதுமானது. எந்த டயத்தில் வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம எப்போ சாப்பிட்றோம், எப்போ என்ன பண்ணுறோம் நமக்கு தெரியாது. அதனால் எல்லா நேரமும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உதான முத்ரா ஃபங்க்ஷனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இரவில் வந்து மிட்ஜாமம் 3 மணி ரொம்ப ரொம்ப நல்லது. எது? உதான முத்ராவுக்கு. உதான முத்ராத்துக்கு. வியான முத்ராவுக்கு வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 11 மணிக்கு மேலே, சாயந்தரம் ஒரு 3 மணிக்கு மேலே நம்ம என்ன பண்ணிக்கலாம், வியான முத்ரா யூஸ் பண்ணிக்கலாம். நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள்.